எங்க ஃபீஸ் கட்டையெல்லாம் பிடுங்கி விட்டாங்க. திரும்பும்போது கதவு திறந்து விட்டாங்க. ஒரே ஒரு ஒருத்தன் முகம் மட்டும் எனக்கு நல்லா தெரியும்னே.
என் புருஷன் இருந்தா இடைஞ்சல் தான், போட்டுரு. ஃபாரின் காதலனுக்கு போன மெசேஜ்! மதுரையில் தயாரான கூலிப்படை! கோழி பண்ணைக்குள் தெறித்த ரத்தம்! பதற வைக்கும் பரிமளாவின் ஸ்கெட்ச்!
ஆனால் அம்புட்டு சின்ன சின்ன பையன், ஒரு 10வது 12வது தானே படிப்பாங்க.
Dindigul மாவட்டம் மதுரை அருகே உள்ள சத்திரப்பட்டியைச் சேர்ந்தவர் பாரிச்சாமி. இவருக்கு 45 வயதாகிறது. இவருக்கு திருமணமாகி பரிமளா என்ற மனைவியும் 3 மகள்கள் மற்றும் ஒரு மகனும் உள்ளனர். இவர் மதுரை அருகே உள்ள மஞ்சம்பட்டியைச் சேர்ந்த ரமேஷ் என்பவரின் கோழிப்பண்ணையில் வேலை பார்த்து வந்தார். இதனால் இந்த கோழிப்பண்ணையிலேயே பாரிச்சாமி, பரிமளா மற்றும் 4 குழந்தைகளும் தங்கியிருந்துள்ளனர். கோழிப்பண்ணை முதலாளி ரமேஷ் அபுதாபியில் எலக்ட்ரீஷியனாக வேலை பார்த்து வருகிறார். அவர் விடுமுறையில் ஊருக்கு வந்தபோது அடிக்கடி கோழிப்பண்ணைக்கு சென்று வரவு செலவுகளை கவனித்து வந்துள்ளார். அப்போது ரமேஷுக்கும் பாரிச்சாமியின் மனைவி பரிமளாவிற்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு முறையற்ற உறவாக மாறியுள்ளது. இதனை அறிந்த பாரிச்சாமி மனைவியையும் முதலாளி ரமேஷையும் கண்டித்துள்ளார். ஆனாலும் அவர்கள் பழக்கத்தை கைவிடாததால் பாரிச்சாமி வேலையை விட்டு வேடச்சந்தூர் அருகே உள்ள பெரியப்பட்டியில் உள்ள கோழி பண்ணையில் வேலைக்கு சேர்ந்துள்ளார். மேலும் தனது குடும்பத்தினரையும் வேடச்சந்தூருக்கு அழைத்து வந்துள்ளார். இது குறித்து பரிமளா வெளிநாட்டில் இருக்கும் ரமேஷுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். மேலும் தனது கணவர் தன்னை கொடுமைப்படுத்துவதாகவும் தகாத உறவுக்கு இடையூறாக உள்ள கணவரை தீர்த்து கட்ட வேண்டும் எனவும் பரிமளா ஃபாரினில் இருக்கும் ரமேஷிடம் கூறியுள்ளார். தான் வெளிநாட்டில் இருப்பதால் அதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறும் செலவுக்கு பணம் கொடுத்து விடுவதாகவும் ரமேஷ் பரிமளாவிடம் கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து பரிமளா மதுரையைச் சேர்ந்த குமார் என்பவரிடம் 1.5 லட்சம் ரூபாய் பணம் தருவதாக கூறி கூலிப்படையை ஏற்பாடு செய்துள்ளார். அதன்படி கடந்த 12ஆம் தேதி இரவு கோழி பண்ணைக்குள் புகுந்த 7 பேர் கொண்ட மர்ம கும்பல் கோழி பண்ணையில் மின்சாரத்தை துண்டித்து பாரிச்சாமியை கத்தி, அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களால் சரமாரியாக வெட்டியுள்ளனர். அதில் பாரிச்சாமி சுருண்டு விழவும் இறந்துவிட்டார் என நினைத்த கூலிப்படை அங்கிருந்து தப்பியுள்ளது. இதில் படுகாயமடைந்த பாரிச்சாமியை அவரது குடும்பத்தினர் மீட்டு வேடச்சந்தூர் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்காக Dindigul அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் வேடச்சந்தூர் இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் தலைமையிலான போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் பாரிச்சாமியின் மனைவி பரிமளா கூலிப்படையை வைத்து கணவரை கொல்ல முயன்றது விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து பரிமளா கூலிப்படையைச் சேர்ந்த பெரியய்யன் என்ற குமார் மற்றும் 17 வயது சிறுவன் உள்ளிட்ட 3 பேரை கைது செய்த போலீசார் அவர்களை சிறையில் அடைத்தனர். சிறுவன் மட்டும் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்க்கப்பட்டுள்ளான். மேலும் தலைமறைவாக உள்ள 5 பேரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். தகாத உறவுக்கு இடையூறாக இருந்த கணவனை மனைவியே கூலிப்படையை ஏவி கொல்ல முயன்ற சம்பவம் அந்த பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.